சிம்பிளான இன்ஸ்டண்ட்டான கோதுமை மாவு ஹல்வா. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் நம்ம பண்ண போகிறோம். ஈஸியாக பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம். இந்த தீபாவளிக்கு இது மாதிரி நீங்கள் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ஃப்ளேவராகவும் இருக்கும். எந்த ஒரு கலர், எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும் இல்லாமல் பண்ணியிருக்கோம். இதுக்கு 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ, எந்த கிளாஸில் எடுக்கிறீங்களோ 1 கப் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது 1 கப்புக்கு 4 கப் தண்ணி ஊற்றணும். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவலாக ஆட் பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக. முதல்ல 1 கப் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டி இல்லாமல் வரும். இது மாதிரி ஒரு விஸ்க் இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கட்டியெல்லாம் ஈஸியாக உடஞ்சிடும். புதுசாக ஹல்வா பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கட்டிகளெல்லாம் மறைஞ்சதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 3 கப் தண்ணி ஊற்றுவோம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து இதில் தண்ணி வேணான்னா தேங்காய் பால் ஊற்றி கூட நீங்கள் பண்ணலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊற்றும் போது நம்ம நெய் ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஸோ கொங்கு நாடு கிராமத்தில் தேங்காய் பால் ஊற்றி பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ முதல்ல மிக்ஸ் பண்ணி இது மாதிரி ஒரு தண்ணி மாதிரி மாவு இருக்கணும், நம்ம ரவை தோசைக்கெல்லாம் பண்ணுற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சுகரோ இல்லை வெல்லமோ 1.5 கப் எடுத்துக்கணும், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. கருப்பட்டி கூட நீங்கள் போடலாம். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் விடலாம். நெய் விட்டுட்டு நம்ம முந்திரி போட்டு வறுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு எந்த நட்ஸ் பிடிக்குமோ, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இது இல்லாமல் கூட நீங்கள் பண்ணலாம், நட்ஸ் எல்லாம் போடாமல் சிம்பிளாக கூட பண்ணலாம். இப்போது நம்ம இந்த மாவு ஊற்றிடலாம். அதாவது கோதுமையோட அந்த கரைசல் ஊற்றிட்டு நம்ம நல்லா திக்காக வரைக்கும் நம்ம லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நம்ம குக் பண்ணணும். இல்லை அப்படின்னா என்னாகும் அப்படின்னா கீழே அடி பிடிச்சிக்கும், அதுக்கப்புறம் டேஸ்ட் மாறிடும். ஸோ பாருங்கள், திக் ஆகிட்டே இருக்குது. ரொம்ப சீக்கிரமாகவே திக் ஆகிடும். ஒரு 5 மினிட்ஸில் இந்த அளவுக்கு வந்துடும். இது ஏன் இப்படி வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை குக் பண்ணுறோம் அப்படின்னா சுகர் ஊற்றுறதுக்கு முன்னாடி இதனோட பச்சை வாசனை போகணும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றுனீங்க அப்படின்னா நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது அந்த பச்சை வாசனை போயிட்டு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல மணம் வரும். எடுத்தோடனே நம்ம வந்து சுகரை இதை மிக்ஸ் பண்ணால் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. முதல்ல நம்ம குக் பண்ணணும். தேவைப்பட்டால் கடைசியாக கொஞ்சம் லெமன் கூட பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போது 1 கப் சுகர் எடுத்துக்கோங்க. இது வந்து கேரமலைஸ் பண்ணணும். இது எதுக்காகனா அந்த கலர் வரணும், அதுக்காக தான். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு இதை மிக்ஸே பண்ணக்கூடாது, அப்படியே விட்டுருங்க. லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த சுகர் கரைஞ்சி ஒரு டார்க் கலராக மாறும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகுது. இப்போ நீங்கள் வந்து மீடியம் டு லோ கொண்டு வந்துடணும், இல்லைனா ரொம்ப ப்ரௌன் ஆகிடும், அப்புறம் டேஸ்ட் வந்து கசப்பாயிடும். கொண்டு வந்துட்டு நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ என்னாகும் அப்படின்னா சுகர் எல்லாம் கரைய ஆரம்பிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைன்னா நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த சூட்லேயே அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து மெல்ட் ஆகிடும் சுகர் எல்லாம். இதுதான் நம்ம அந்த ஹல்வாக்கு அந்த கலரை கொடுக்கக்கூடியது. நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணும்போது இந்த ஸ்டெப்பை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். வெல்லம் வந்து காய்ச்சி ஊற்றிடலாம். நம்ம வெல்லத்தை கேரமலைஸ் பண்ணணும் அவசியம் இல்லை. இப்போ மிக்ஸ் பண்ணிட்டோம். நான் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம ஊற்ற போகிறோம். ஸோ இதில் ஊற்றும் போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதுலேயுமே நீங்கள் லோ ஃப்ளேம் வச்சுட்டு தான் பண்ணணும். மேலே தெறிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஊற்றின உடனே நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ இது எல்லாமே லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள், ஹை ஃப்ளேமில் பண்ண வேணாம். ஸோ இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட்டி இல்லாமல் அந்த மாவு எல்லாமே மறைஞ்சதுக்கப்புறமா நம்ம இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் நெய் விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பேனில் ஒட்டாமல் வரும். நல்லா ஷைனிங்காக ஹல்வா பதத்துக்கு வரும்போது நம்ம எடுத்துடலாம். இதில் மொத்தமாக நான் 1/3 கப் நெய் ஊற்றிருக்கேன். இல்லை 1/4 கப் நெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். நெய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க, ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறவங்க ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் நெய்யோடு நீங்கள் நிறுத்திக்கலாம். ஆனால் இந்த ஹல்வாக்கு நெய் ஊற்றும் போது தான் டேஸ்ட் வரும். ஸோ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் வந்து சுகர் போடுறேன். ஒரு 1/2 கப் சுகர், ஏற்கனவே ஒன்று போட்டிருக்கேன், இப்போ 1/2 கப் போட்டிருக்கேன். 1.5 கப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஓவர் ஸ்வீட்டாகவும் இருக்காது, ஸ்வீட் எல்லாமே இருக்காது. இப்போ நான் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணுறேன். அது மாவு பார்த்திங்கன்னா எல்லாம் அப்சர்வ் பண்ணும் அந்த நெய்யை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில். டைம் ஆக ஆக அந்த ஹல்வாலேருந்து நெய் கொஞ்சம் பிரியும். அப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்படியெல்லாம் நம்ம குக் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அந்த மாவில் இருக்க அந்த பச்சை வாசனை போய் கோதுமை மாவோட டேஸ்ட் வந்து போயிட்டு நல்ல ஹல்வா பதத்துக்கு வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா திக்காயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம், நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி பார்த்திங்க அப்படின்னா நான் 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். தேவைப்பட்டால் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம் நீங்கள். நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் ஒரே ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் விட்டீங்க அப்படின்னா அது திருநெல்வேலி ஹல்வா மாதிரி நல்ல இந்த புளிப்பு சுவையோடு இருக்கும். அப்படி வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நான் ஆட் பண்ணல. இப்போ நம்ம முந்திரியை போட்டுடலாம். முந்திரியை போட்டுட்டு ஃப்ளேவர் பார்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். கடைசியாக போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு கெட்டு போகாது.
நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் கொஞ்சம் எடுக்கும்போது நீங்கள் சூடு பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த நெய்யெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்றோடு ஒன்று சேர்ந்துருக்கும். குளிர்காலம் அப்படின்னா நீங்கள் மைக்ரோவேவ் அவனில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்லாம். ஒரு 50 செகண்ட்ஸ்குள்ளே வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள், நல்லா ஷைனிங்காக. ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.inங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ண முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.